இங்கே பாருங்க, நல்லா பொட்டியில் சோளம் கொட்டின காலம்லாம் மாறி போச்சு. டிப்பரில் ஓட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஓட்டிகிட்டு இருக்க சோளம்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி போகுது. டிராக்டரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா டைம் ஆகும். ஓவர் டைம் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்க ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கரா. டிராக்டரில் கொண்டு போகிறதுனா டைமும் ஆகும், காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாகும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பொட்டி பிடிக்குது. நம்மளதுல எட்டு பொட்டி, எட்டரை பொட்டி பிடிக்குது. அதாவது பார்த்திங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறு எண்பத்தஞ்சு மூட்டை, எண்பத்தேழு மூட்டை, அதாவது தொண்ணூறு மூட்டை அதிகபட்சமாக பிடிக்குது. மேலே கூம்பாக தட்டி விட்டு பிடிச்சோம்னா வாடகை நாலாயிரம்னு போயிட்டா கூட பார்த்திங்கன்னா சல்லுன்னு போயிட்டு வந்துடும் வண்டி. இந்த மாதிரி எத்தனை பேர் டிப்பருக்கு ஓட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதில் கொண்டு போய் கொட்டுறதுனா தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. சட சடன்னு மேலே அடித்து நிறவிக்கிட்டு போயிடுவார் அப்புறம்.